ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் யமுனா. யமுனா ஃபோன் செய்ததிலிருந்து ராஜா சற்று பதட்டத்துடனும் மனசு குழப்பத்துடனுமே இருந்தான். அப்படி அவள் ராஜாவிடம் போனில் என்ன கூறினாள்? அவர்களின் காதல் செய்தி யமுனாவின் தந்தைக்கு எப்படியோ தெரிந்துவிட்டது என்றும் சொல்லாமல் கொள்ளாமல் தன் தந்தை தனக்கு மாப்பிள்ளை பார்த்து விட்டதாகவும் யமுனா ராஜாவிடம் அழுது கொண்டே கூறினாள். அது மட்டுமல்ல, இன்று மாலையே தன் தந்தை தனக்கு அவசர அவசரமாக நிச்சயதார்த்த ஏற்பாடு செய்திருப்பதாகவும் எப்படியாவது தன்னை வந்து அழைத்து போகும்படியும் அப்படி வரவில்லை என்றால் அவள் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாகவும் கூறினாள். ராஜாவிற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் ஒன்றும் புரியாமல் கண் விழி பிதுங்கி போய் இருந்தான். அப்போது நண்பன் கிருபாவுக்கு கால் செய்தான். ஹலோ கிருபா. சொல்றா நல்லவனே, என்னடா எங்கடா இருக்க கிருபா? உடனே கிளம்பி பாண்டி அண்ணன் டீ கடைக்கு வாடா. ஏண்டா எதுவும் பிரச்சனையா? டேய் நீ கிளம்பி வாடா சீக்கிரம் சொல்றேன். சரி வரேன். டேய் கிருபா. என்னடா மச்சி பைக்கில் வராத, கார் எடுத்துட்டு வந்துரு. காரா? ஏண்டா? டேய் சொல்றத செய்டா. சரி வந்து தொலைகிறேன். எங்க அப்பா கிட்ட எனக்கு நீ செருப்படி வாங்கி தர போறேன்னு தெரிஞ்சு போச்சு, வரேன். ராஜா பாண்டி டீ கடையின் பெஞ்சில் அமர்ந்து சிகரெட்டை புகைத்தபடியே கிருபாவிற்காக காத்திருந்தான். ராஜா போன் செய்த சில நொடிகளிலேயே கிருபாவின் கார் பாண்டி டீ கடையை நோக்கி வந்தது. கிருபாவின் காரை கண்டவுடன் ராஜாவின் மனம் சற்று நிம்மதி அடைந்தது. கிருபா காரை நிறுத்தி லாக் செய்துவிட்டு ராஜாவை நோக்கி நடந்து வந்தான். ராஜாவின் உடல் அசைவிலும் கண் பார்வையிலும் அவன் செய்கையிலும் கிருபாவுக்கு தெரிந்துவிட்டது ஏதோ பிரச்சனை என்று. பாண்டினே ஒரு டீ என்றான் கிருபா. பாண்டி கண்ணசைவில் கிருபாவை தன் பக்கம் வருமாறு அழைத்தான். என்ன கிருபா தம்பி, உன் ஃப்ரெண்டுக்கு எதுவும் பிரச்சனையா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லைனே. ஏன் கேட்குறீங்க? இல்லை வந்து 10 நிமிஷத்துல அரை பாக்கெட்டு சிகரெட்டை ஊதி தள்ளிருச்சேன், அதான் கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைனே என்று பாண்டியிடம் சொல்லிவிட்டு கிருபா டீ கிளாஸை கையில் எடுத்துக்கொண்டு ராஜாவின் பக்கம் வந்து அமர்ந்தான். டேய் போதுண்டா சிகரெட் ஊதுனது, தூக்கி போடுறா அந்த கருமத்தை. ஏற்கனவே நம்ம விட்ட புகையில ஓசோன் லேயரே ஓட்ட ஆயிடுச்சு, இதுல நீ வேற உஃபு உஃபுன்னு ஊதிட்டு என்றான் கிருபா. ராஜாவோ, என்னடா என்னைய பார்த்தா நக்கலா இருக்கா உனக்கு? என் டென்ஷன் உனக்கு எங்கடா தெரிய போகுது? முன்ன பின்ன லவ் பண்ணி இருந்தா தானே அதோட வழி என்னன்னு உனக்கு புரியும். அதற்கு கிருபா, டேய் நானும் தாண்டா லவ் பண்றேன். என்னோட அப்பாவை லவ் பண்றேன், என்னோட அம்மாவை லவ் பண்றேன். லவ்ங்கிறது ஆணும் பெண்ணும் சம்மந்தப்பட்டது இல்லைனா அது ரெண்டு மனசு சம்மந்தப்பட்டது என்று கிருபா தத்துவம் பாட, டேய் கிருபா, ஏற்கனவே நான் செம்ம டென்ஷன்ல இருக்கேன், என்னைய கூட கொஞ்சம் கடுப்பேத்தாத. கிருபா ராஜாவின் தோளின் மேல் கை வைத்து என்ன பிரச்சனை உனக்கு என்று கேட்டான். யமுனா வீட்டில் அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, இன்னைக்கு ஈவினிங்கே நிச்சயதார்த்தமாண்டா. எப்படியாச்சும் அவளை அவ வீட்டுக்கு போய் தூக்கிட்டு வரணும்டா. டேய் உன் ஆள் என்ன உப்பு மூட்டையா இல்லை உருளைக்கிழங்கு மூட்டையா தூக்கிட்டு வர? ராஜா கிருபாவை முறைத்து பார்க்க, சரி சரி டென்ஷன் ஆகாத என்று கிருபா ராஜாவின் தோளை தட்டினான். ஆமாண்டா கேட்க மறந்துட்டேன், உன் ஆளோட அப்பா என்ன பண்றாரு? அந்த ஆளா? அந்த ஆளுக்கு ஏகப்பட்ட பிஸ்னஸ்டா கிருபா, கிரானைட், ஹோட்டல், டிராவல்ஸ்னு நிறைய தொழில். டேய் ராஜா, நீ ஏன்டா யமுனா அப்பா கிட்ட போய் பேசி பார்க்க கூடாது? டேய் கிருபா, அந்த ஆளு சரியான சாதி வெறி பிடிச்சவன்டா. யமுனாவை வெட்டி போட்டாலும் போடுவானே தவிர எனக்கு கல்யாணம் பண்ணி தர மாட்டான்டா. கிருபாவோ, அது எப்படிடா லவ் பண்ற எல்லாருமே தேடி பிடிச்சி கரெக்டா வில்லனோட பொண்ணையே லவ் பண்றீங்க? சரி, யமுனா கிட்ட எப்ப பேசின கடைசியா? இன்னைக்கு காலையில மச்சி, அதுவும் வீட்டுக்கு வந்த பாரு, வீட்டுக்கு வந்த யார் போனையோ வாங்கித்தான் கால் பண்ணாடா. அவ அப்பங்காரன் போனை கூட பிடுங்கி வச்சுட்டான்டா. இது வேறையா? சரி வா, வந்து வண்டியில ஏறு. ஆமா, உன் ஆளு வீடு ஜீவா நகர் தானே? ஆமாண்டா மச்சி. கிருபாவின் கார் பாண்டி டீ கடையிலிருந்து கிளம்பி ஜீவா நகரை நோக்கி புறப்பட்டது. கிருபா இடது கையில் கியர் ராடை பிடித்து வலது கையில் ஸ்டேரிங்கை திருப்பியபடி, மச்சி என்ன பிளான், யமுனாவை கூப்பிட்டு எங்க போக போற என்று ராஜாவிடம் கேட்டான். அதற்கு ராஜாவோ, மச்சி அதை மட்டும் கேட்காதடா. ஏண்டா? இல்ல ஸ்கூல் படிக்கும்போது பிட்டடிச்சு நீ மாட்டினப்ப அடி தாங்க முடியாம என்னையும் சேர்த்து மாட்டி விட்டுட்ட. யமுனாவோட அப்பனுக்கு வேற அடியாளுங்க நிறைய பேர் இருக்கானுங்க. ஒருவேளை அடி தாங்க முடியாம நீ உளறிட்டேனா? அதான் மச்சி, சாரிடா. அடப்பாவி, எப்ப நடந்தது எப்ப சொல்லி காட்டுற பாரு. சரிடாப்பா சாமி, சொல்லாத, எங்கேயோ போய் நல்லா இருந்தா சரி. காரின் சக்கரங்கள் சில டிராபிக் சிக்னலை கடந்த பின்னர் கிருபாவும் ராஜாவும் ஜீவா நகரை வந்தடைந்தனர். ஜீவா நகரின் என்ட்ரன்ஸில் காரை திருப்பி நிறுத்தி கிருபா காரிலிருந்து மெல்ல கீழே இறங்கினான். கண்கள் நாலா பக்கமும் அலைப்பாய தெருவை நோட்டம் பிடித்தான். டேய் மச்சி, ஆள் நடமாட்டம் பெருசா ஒன்றும் இல்லை, நீ வண்டியை விட்டு கீழே இறங்கிறாத, உனக்கு கால் பண்றேன், அட்டன் பண்ணு என்று சொல்லி கிருபா சிறிய ப்ளூடூத் ஹெட்ஃபோனை பேண்ட் பாக்கெட்டில் இருந்து எடுத்து தன் இடது காதில் திணித்தான். மச்சி லைன்லே இரு, கட் பண்ணிடாத என்று சொல்லி கிருபா யமுனாவின் வீட்டை தேடி தன் கால்களை செலுத்தினான். சில எட்டுக்கள் வைத்த பின்பு, ஹலோ ராஜா, கேக்குதா? சொல்லு கிருபா, கேக்குது. டேய் எந்த கட்டு, ஃபர்ஸ்டா இல்ல செகண்டா? மச்சி செகண்டு கட்டு, அங்க ஒரு குட்டி விநாயகர் சிலை இருக்கும் பாரு. இருக்கா? ஆமா இருக்கு. அதை ஒட்டி லெஃப்ட் எடு. எடுத்துட்டியா? எடுத்துட்டேன். இப்ப போதும் போதும் நீ வழி சொன்னது என்றான் கிருபா. ராஜாவோ, ஏண்டா என்னாச்சு? உன் ஆளு வீடு ரெட் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்குமா? ஆமா. எப்படிடா கரெக்டா சொல்ற? அதான் உன் மாமனார் 300 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பெரிய பந்தி, வாழைமரம், தோரணம், சீரியல் பல்புன்னு ஏரியாவே கலக்கு கலக்குன்னு கலக்குறாரே. டேய் கிருபா பாத்துடா, மாட்டிக்காத. சரி சரி, நீ டர்ராகாத, நான் பாத்துக்கிறேன். ஆமா, யமுனாவுக்கு பார்த்த மாப்பிள்ளை பேர் என்ன? எதுக்குடா கிருபா? டேய் சொல்றா என்ன? நிதிஷ்டா. ஓகே ஓகே, நீ லைன்லே இரு என்று சொல்லி கிருபா யமுனாவின் வீட்டை நோக்கி நடந்தான். வீட்டின் இடதுபுறம் எழுப்பியிருந்த பந்தலில் உணவு தயாராகி கொண்டிருந்தது. தடிமாடுகளாட்டம் 7-8 ஆசாமிகள் வீட்டை சுற்றி சுற்றி ஆளுக்கு ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தனர். கிருபா அந்த தடிமாடுகளை பார்த்தும் பார்க்காதவாறு யமுனாவின் வீட்டு வாசலை கடக்கும் தருணம். தம்பி யாரு நீங்க என்றது அந்த தடித்த குரல். அதிர்ச்சியில் கிருபா மெல்ல அவன் உடலை திருப்ப அவனுக்கு சற்று நேரெதிரில் கதர் வேஷ்டி, கதர் சட்டை, கழுத்தில் கிட்டத்தட்ட 5 பவுன் எடை இருக்கும் தடிமனான தங்கச் சங்கிலி, இடது கையில் தங்க வாட்ச், வலது கையில் தங்க பிரேஸ்லெட், கட்டை விரலை தவிர்த்து மற்ற விரல்கள் அனைத்திலும் தங்க மோதிரம் என்று மன்னர் கால வில்லனாட்டம் ஒரு ஆசாமி. அவனை கண்டவுடன் கிருபா வாயடைத்து நின்றான். தம்பி உங்களைத்தான், யாரு நீங்க என்றது மீண்டும் அந்த தடித்த குரல். ஹாய் அங்கிள், நான் நிதிஷோட ஃப்ரெண்டு. மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டா? மாப்பிள்ளை வீடு 7 மணிக்கு தான் வரதா சொன்னாங்க. நீங்க எப்படி தம்பி அதுக்குள்ள? இல்லை அங்கிள், எனக்கு வீடு இங்கே லோக்கல் தான், KK நகர். நிதிஷ் எனக்கு ஃபோன் போட்டு சொன்னாப்ல, மாமா வீட்டுக்கு போய் அவருக்கு ஹெல்ப் எதுவும் வேணுமான்னு கேட்டு பக்கத்திலே இருந்து பார்த்துக்கோன்னு. அதான் அங்கிள். ஓ அப்படியா தம்பி, ரொம்ப நல்லது. வாங்க தம்பி, உள்ள வாங்க. அங்கிள் நீங்க யாருன்னு சொல்லவே இல்லை.
நான் தான் தம்பி பொண்ணோட அப்பா. ஓ, நீதான் யமுனாவோட அப்பனா என்று கிருபா மனதிற்குள் நினைத்து கொண்டு, ஓ அப்படியா அங்கிள், சரி சரி. ஏய் லீலா, மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு வந்திருக்காரு பாரு, கூப்பிட்டு உள்ளார உட்கார வை. தம்பி நீங்க உள்ளார போய் உட்காருங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சிட்டு இப்போ வந்துடுறேன். அங்கிள் நான் எதுவும் ஹெல்ப் பண்ணவா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் தம்பி, நீங்க உள்ளார போங்க. Okay uncle. தம்பி உங்க பேர் என்ன? கிருபா, கிருபாகரன் அங்கிள். சரி சரி. யமுனாவின் தாயார் கிருபாவை வீட்டின் உள்ளே அழைத்து வந்து ஹாலில் இருந்த சோஃபாவில் அமர வைத்தார். தம்பி இருங்க, குடிக்க ஏதாச்சும் எடுத்துட்டு வரேன் என்று யமுனாவின் தாயார் கிச்சனுக்கு நகர்ந்தார். போனில் லைனில் இருந்த ராஜாவோ கிருபாவிடம், டே கிருபா, என்னடா நடக்குதங்க? டே ராஜா, உன் மாமனாரை பார்த்தா நல்ல மனுஷனா தெரியுது, நம்ம தான் தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கிறோமோன்னு தோணுதுடா. என்னடா கிருபா, கதர் வேட்டி கதர் சட்டியை பார்த்து மகாத்மா காந்தின்னு நினைச்சிட்டியா அந்த ஆளை? அந்த ஆளு ஹிட்லர் தான். டே ராஜா, நீ என்ன வேணும்னாலும் சொல்லு, உன் மாமனாரு நல்ல மனுஷன் மாதிரி தான் தெரிகிறாரு. பட் உன் மாமியாரை பார்த்தா தான் ஹிந்தி சீரியல் வில்லி மாதிரியே இருக்குடா. டேய் ரொம்ப முக்கியம், யமுனா எங்க இருக்கான்னு பாருடா ஃபர்ஸ்ட்டு. சரி சரி, உன் மாமியா வருது, கொஞ்சம் அமைதியா இரு. இந்தாங்க தம்பி சாப்பிடுங்க என்று தட்டில் ஆவி பறக்க மிளகாய் பஜ்ஜியையும் காஃபியையும் நீட்டினாள் யமுனாவின் தாயார். கிருபா அதை கையில் வாங்கி மேசையில் வைத்து thanks aunty என்றான். ஆண்டி ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு? நேரா போய் வலது பக்கம் தம்பி. Okay aunty thanks. Kripa சோஃபாவில் இருந்து எழுந்து ரெஸ்ட் ரூம் செல்வது போல் யமுனாவின் அறையை நோட்டமிட ஆரம்பித்தான். இடது கையை தன் இடது காதில் வைத்துக்கொண்டே, ராஜா டேய் சொல்லுடா கிருபா. டேய் யமுனா ரூம் எதுடா? எனக்கு தெரியாதுடா கிருபா. அட போடா. கண்களை உருட்டி கொண்டே கிருபா ஒவ்வொரு அறையின் கதவாக மெல்ல திறந்து பார்த்தான். தம்பி எங்க போறீங்க? ரெஸ்ட் ரூம் இந்த பக்கம் என்றாள் யமுனாவின் தாயார். ஓ ஓகே ஆண்டி என்று அவளுக்கு கையசைத்து விட்டு கிருபா வலதுபுறமாக திரும்பினான். அங்கே 3 அறைகள் இருந்தது. அதில் ஏதாவது ஒன்று யமுனாவின் அறையாக இருக்கக்கூடாதா என்று நினைத்து கொண்டே கிருபா முதல் அறையை ஓபன் செய்தான். அங்கே யாரும் இல்லை. அறை காலியாக இருந்தது. பின்னர் அடுத்த அறைக்கு சென்றான். கதவை மெல்ல திறந்து எட்டி பார்த்தான். கண்கள் சிவந்த கோலத்தில் யமுனா கண்ணாடி முன்னே உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள். அவள் கிருபாவை கண்டவுடன், கிருபா அண்ணா நீங்க எப்படி இங்க என்றாள் ஆச்சரியத்துடனும் மகிழ்ச்சியுடனும். ஆமா, உன்னை கூப்பிட்டு போக நான் தான் வரணும், பின்ன என்ன கவர்னரா வருவாரு? சீக்கிரம் வந்து தொலை, வெளியே போக பின்னாடி வழி இருக்கா? ம் இருக்குண்ணா. இந்த பணக்காரங்க வீட்டில் எதுக்கு தான் 2 வாசல் வைக்கிறீங்கன்னே தெரிய மாட்டுது. சரி நமக்கு வசதியா போச்சு, வா வா சீக்கிரம் என்று யமுனாவின் கையை பிடித்து வீட்டின் பின்புறமாக அழைத்துச் சென்றான். ஹலோ ராஜா, சொல்லு கிருபா, யமுனாவை பார்த்துட்டேன்டா. சூப்பர் மச்சி. ராஜா நீ கார் ஸ்டார்ட் பண்ணி ரெடியாயிரு, நான் உன் ஆளோட வரேன். ஓகேடா ஓகேடா. ராஜாவுக்கோ மனதிற்குள் பேரானந்தம். கிருபாவும் யமுனாவும் யாரும் பார்க்காத தருணம் வீட்டின் பின்புறமாக வெளியேறி பூனை எப்படி எலியை பிடிக்க பதுங்குமோ அதே போல இருவரும் பதுங்கி பதுங்கி நடந்தனர். அப்போது வீட்டின் இடதுபுற பந்தலில் சமையல் வேலையை கவனித்துக் கொண்டிருந்த யமுனாவின் தந்தையை கண்டவுடன் யமுனாவோ, ஐயோ அப்பா போச்சு போச்சு, மாட்டுனா அவ்வளோதான், 2 பேரையும் வெட்டி போட்டுவாரு. நம்ம என்ன வாழை மரமா விட்டதுக்கு, வா பேசாம. இருவரும் யமுனாவின் அப்பாவை பார்த்து கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர யமுனாவின் தந்தைக்கு போனில் அழைப்பு வந்தது. போனை எடுத்து தனக்கு வந்த அழைப்பை அட்டன் செய்தார். ஹலோ, யாரு?
அங்கிள், நான் தான் நிதிஷ். ஓ மாப்பிள்ளையா, சொல்லுங்க சொல்லுங்க, என்ன கிளம்பிட்டீங்களா? ஜஸ்ட் now uncle, இப்போதான் கிளம்புனேன், அதான் உங்களுக்கு கால் பண்ணேன். சரிங்க மாப்பிள்ள, பார்த்து சூதானமாக வாங்க. அப்புறம் மாப்பிள்ள உங்கள் ஃப்ரெண்டு வந்திருக்காரு. ஃப்ரெண்டா? யார் அங்கிள்? பேரு? கிருபாகர மாப்பிள்ள. அவருக்கு கூட இந்த ஊராம்ல? Don't be silly uncle, எனக்கு உங்கள் ஊரில் யாரையுமே தெரியாது. கிருபாகரன்னு எனக்கு எந்த ஃப்ரெண்டுமே இல்லை அங்கிள். என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க? அப்படியா? Yes uncle. Uncle, anything serious? இல்லை மாப்பிள்ள, ஒன்றும் இல்லை, நீங்கள் பார்த்து வாங்க என்று சொல்லி யமுனாவின் தந்தை ஃபோனை கட் செய்துவிட்டு திரும்ப கிருபா யமுனாவை அழைத்து செல்வதை கண்டுவிட்டார் யமுனாவின் தந்தை. டேய், நம்ம பொண்ணை எந்த புறம்போக்க கூட்டிட்டு ஓடுறான்டா, புடிங்கடா, புடிச்சு அவனை கண்டந்துண்டமா வெட்டுங்கடா என்று ஹிட்லர் கூச்சலிட வீட்டை சுற்றி வேலை செய்து கொண்டிருந்த 7-8 தடிமாடுகள் கிருபாவையும் யமுனாவையும் துரத்த ஆரம்பித்தனர். டேய் மச்சி, பார்த்துட்டாங்கடா, காரை ஸ்டார்ட் பண்ணி ரெடியாயிருடா என்று கிருபா ராஜாவை போனில் அலர்ட் செய்தான். வா வா சீக்கிரம் என்று யமுனாவின் கையை இறுக பிடித்து கொண்டே கிருபாகர் காரின் அருகில் வந்து ஏறு ஏறு சீக்கிரம் என்று யமுனாவை காரின் பின்புறமாக ஏறச் செய்தான். ராஜா தள்ளு என்று டிரைவர் சீட்டில் இருந்த ராஜாவை நகரச் செய்து கிருபா வண்டியை புழுதி பறக்க கிளப்பினான். பின் சீட்டில் இருந்த யமுனாவோ காரின் பின்புறம் திரும்பி பார்த்து, கிருபானா வேகமா போங்க, கிட்ட வந்துட்டாங்க என்று படபடத்தாள். கிருபாவும் வண்டியை வேக வேகமாக ஓடச் செய்தான். கார் 90 கிலோமீட்டர் வேகத்தில் சீறி பாய்ந்தது. காரின் வேகத்தை தடை செய்யும் வண்ணம் அவர்கள் செல்லும் வழியில் ரெட் சிக்னல் வேற. ராஜாவோ, டேய் கிருபா, சிக்னல் போட்டாங்கடா என்றான். சிக்னல்ல வண்டியை நிறுத்தினா நம்ம சிக்னல் கட் பண்ணிடுவாங்க என்று கார் சீறி பாயும் அதே வேகத்தில் கிருபா சிக்னலை கடந்தான். செல்லும் வழியில் சில தடுப்பு கேட்டுகள் காரின் பம்பரில் சிக்கி அங்கொன்றும் இங்கொன்றுமாக தெரித்து சிதறியது. அதிலும் ஒரு நல்லது, உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. கிருபா சிக்னலை கடந்து காரை நிறுத்திவிட்டு, இறங்குங்க சீக்கிரம். ஆட்டோ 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 நின்றது. மூவரும் ஆட்டோவில் ஏறினார்கள். அண்ணே ஜங்ஷன் போங்க கொஞ்சம் சீக்கிரமா என்றான் கிருபா. ராஜா, டேய் கிருபா, ஏண்டா ஆட்டோல கூட்டு போறீங்களே? டேய் அந்த தடிமாடுங்க நம்ம வண்டியை தான் ஃபாலோ பண்ணிட்டு வரானுங்க, அதான்டா. மூவரும் பதட்டத்தில் மௌனமாக வர சில நிமிடங்களில் ஜங்ஷனும் வந்தது. 2 100 ரூபாய் நோட்டை டிரைவர் பையில் திணித்துவிட்டு கிருபா டிக்கெட் கவுண்டரை நோக்கி ஓடினான். ஓடிக்கொண்டிருந்த கிருபா சட்டென்று திரும்பி, டேய் வந்து தொலைங்கடா வேமா, உங்க ரெண்டு பேரையும் என்ன சினிமாவில் வர மாதிரி கையை பிடிச்சி இழுத்துட்டு போனோமா என்று கிருபா டென்ஷனாக யமுனாவும் ராஜாவும் ஓடி வந்த கிருபாவின் அருகில் நின்றனர். ராஜாவோ தலையை குனிந்து தன் இரு கைகளையும் முட்டிங்கால்களில் வைத்தபடியே மூச்சிழைத்தான். கிருபா, பாக்கெட் பாக்கெட்டா சிகரெட் பிடிச்சா இப்படித்தான், அவசர காலத்துல ஓடக்கூட முடியாது. இதுக்கு தான் சிகரெட் பிடிக்காத பிடிக்காதுன்னு படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்டியாடா நீ? யமுனாவோ, கிருபாண்ணா அட்வைஸ் பண்ற நேரமானா இது? அம்மா தாயே, நியாயமா பார்த்தா இந்த நாதரிக்கு நீ அட்வைஸ் செய்யணும், நான் செஞ்சிட்டு இருக்கேன், எப்படியோ போய் தொலைங்க. சரி மச்சி, எந்த ஊருக்கு டிக்கெட்டு? திருச்சிடா கிருபா. எங்க போறோன்னு சொல்ல மாட்டேன்னு சொன்ன, இப்ப சொல்லிட்டா. சரி நில்லுங்க வரேன். கிருபா டிக்கெட் கவுண்டரின் வரிசையில் நின்று திருச்சிக்கு 2 டிக்கெட் வாங்கி வந்து, வாங்க வாங்க சீக்கிரம், ட்ரெயின் கிளம்ப இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்கு, குருவாயூர் எக்ஸ்பிரஸ். கிருபா இருவரையும் அழைத்து கொண்டு 5ஆம் பிளாட்பாரத்திற்கு ஓடினான். அங்கு குருவாயூர் எக்ஸ்பிரஸ் புறப்படுவதற்கு தயார் நிலையில் இருந்தது. ஸ்டேஷன் மாஸ்டர் கொடி அசைக்க, என்ஜின் ஆபரேட்டர் ஹாரன் ஒலிக்க ரயில் மெல்ல நகரத் தொடங்கியது. யமுனாவும் ராஜாவும் பிளாட்பாரத்தில் நடந்தவாறே கம்பார்ட்மெண்ட்டின் படிக்கட்டில் ஏறினார்கள். யமுனா கம்பார்ட்மெண்ட் கதவில் இருந்த தடித்த கம்பியை பிடித்து கொண்டே எட்டி பார்த்து, கிருபானா தேங்க்ஸ்னா என்றாள்.
ராஜாவோ, டேய் கிருபா, பார்த்து பத்திரமா இருடா என்றான். ஓகேடா, நீங்க பார்த்து போங்க என்று கிருபா கையசைத்து கொண்டே கண்கள் அசையாமல் அவர்களே பார்த்து கொண்டிருந்தான். கிருபாவின் பார்வையில் இருந்து ராஜாவும் யமுனாவும் ரயிலும் கொஞ்சம் கொஞ்சமாக மறையத் தொடங்கினார்கள். ரயிலின் கடைசி பெட்டியில் இருந்த கிராஸ் சிம்பலும் கிருபாவின் பார்வையிலிருந்து மறைந்துவிட்டது. இப்போது கிருபாவின் கண்களுக்கு தெரிவது தண்டவாளத்தில் எரியும் காணல் நீர் மட்டுமே. கிருபா பெருமூச்சு விட்டு அவர்கள் சென்ற திசையை பார்த்தவாறே வந்த வழியை நோக்கி திரும்ப அவனுக்கும் அதிர்ச்சி. யமுனாவின் தந்தையும் அவருடன் வந்த 7-8 தடிமாடுகளும் சினிமாவில் வரும் வில்லன்கள் போலவே கிருபாவின் முன்பு சுமார் 50 மீட்டர் தூரத்தில் கண்களில் கொலை வெறியுடன் நின்று கொண்டிருந்தார்கள். யமுனாவின் தந்தை கிருபாவை பார்த்து, டெய் புடிங்கடா அவனை என்று கூச்சலிட தடிமாடுகள் அனைவரின் கால்களும் சிறுத்தையைப் போல கிருபாவை நோக்கி சீறி பாய்ந்தது. சேசிங் இன்னும் முடியவில்லை, இனிதான் ஆரம்பம்.